அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
உங்கள் நேம், நீங்கள் எந்த ஊர், என்ன தொழில் பண்ணுறீங்க?
எனக்கு இந்த ஊர் பாளையங்கோட்டை தான். என்னுடைய சொந்த ஊர் வந்து சங்கரன்கோவில் தாலுகாவில் இருக்குது, அரியநாயபுரம் ஊர். இங்கே இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கும். இங்கே தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மத்திய அரசில் வந்து சீஃப் இன்ஜினியராக இருந்து துறை வந்து கப்பல் துறையில் போர்ட்டு துறைமுகத்தில் வேலை பார்த்துட்டு அங்கேருந்து ஓய்வு பெற்று வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அக்டோபரில் ஓய்வு பெற்றேன். ஓய்வு பெற்ற பிறகு இங்கே திருநெல்வேலியிலேருந்து முழுத முழுவதுமாக அங்கே தங்கியிருக்கோம் எல்லார் குடும்பத்தோட.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி அறுபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து உங்களுடைய ஓட்டுனா நீங்கள் யாருக்கு கொடுக்கறதா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன?
எனக்கு அந்த உறுதியாக நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிப்பேன்.
என்ன காரணம்?
காரணம் வந்து அதனுடைய கொள்கை, கொள்கையில் பிடிப்பு. மற்ற கட்சிகளை விட எனக்கு அந்த கட்சியினுடைய கொள்கை ரொம்ப பிடிச்சிருக்கு. தமிழ் தேசிய இந்த கொள்கையை முழுசாக நான் உள்வாங்கியிருக்கேன், புரிஞ்சிருக்கேன். அதில் தெளிவு இருக்கிறதுனால நான் வந்து அசைக்க முடியாத நம்பிக்கை நாம் தமிழர் கட்சியில் வச்சுருக்கேன். அதனால் நாம் தமிழர் கட்சிக்கு நான் மட்டுமில்லை மற்றவர்களையும் வாக்களிக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணி
இப்போ இந்த தமிழ் தேசியம்னு சொன்னீங்களா, இதே தமிழ் தேசியம் வந்து விஜய் அவங்களுடைய கட்சியிலையும் வச்சிருக்காங்க, திராவிட கட்சியிலையும் வச்சிருக்காங்க.
ம் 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 ம்
இப்போ நீங்கள் அந்த கட்சிகளை சார்ந்த நாம் தமிழர் கட்சியை மட்டும் சார்ந்து பிடிக்கிறதுக்கு என்னையா காரணம்?
அது அவர் வந்து அரசியல்ங்கிறத வியாபார காரணத்துக்காக தமிழ் தேசியத்தையும் உள்ளே கொண்டு வர்றாரு. தமிழ் தேசியமும் திராவிடத்தையும் சேர்த்து விஜய் இழுத்துட்டு வர்றதுக்கு காரணம் வந்து அவருடைய படங்களை மற்ற மாநிலங்களையும் ஓட்டுறதுங்களுக்கு தான். அதே நேரத்தில் தமிழ் தேசியம்லாம் தமிழ்நாட்டை படம் ஓடாது. அவருடைய ஒரே வியாபார நோக்கத்தில் ரெண்டையும் சேர்த்து இழுத்துட்டு வர்றாரு, ரெண்டு பக்கம் ரெண்டு கண்ணுன்னு. அதாவது ஒரு மனுஷனுக்கு ஒரு கொள்கை ஒரு பாதை இருக்கணும். ரெண்டு பக்கம் சொல்லுவாங்க, கிராமத்திலே சொல்லுவாங்க, ரெண்டு பக்கம் காலை வைக்காத எங்கேயாவது விழுந்துச்சா போயிடுவேன்னு. அண்ணன் வேற மாதிரி சொன்னார், அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல. ஆனால் ரெண்டு பக்கமாக வைக்கிறது வந்து ஒரு நல்ல கொள்கை கிடையாது, தெளிவான சிந்தனை இல்லைன்னு அர்த்தம்.
இப்போ மத்திய அரசு பணி நீங்கள் ஆல்ரெடி மத்திய அரசுல வேலை பார்த்துருக்கீங்க. இப்போ மத்திய அதாவது மத்தியில் ஆளக்கூடிய அந்த அரசியல் அந்த ஈடுபாடெல்லாம் உங்களுக்கு எதுவுமே இல்லையா? அது அதில் வந்து வேறுபட்டு மாநில இதில் உள்ள தமிழ் தேசிய கட்சி, நாம் தமிழர் கட்சி, இதில் வந்து நீங்கள் இதோடைய ஒரு ஈர்ப்பு வந்து உங்களுக்கு எப்படி வந்தது?
ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்னால் வரைக்கும் எனக்கு வந்து திராவிடமும் காங்கிரஸும் கொஞ்சம் ஈடுபாடு உண்டு, திராவிட கட்சி மேலேயும். ரெண்டாயிரத்தி ஒம்பது ஈழ படுகொலைக்கு அப்புறம் என்னுடைய இதில் நிறைய மாற்றம். என்னையே எங்கள் குடும்பத்திலே கேட்பாங்க, நீங்கள் திமுகவிலே இருந்தீங்க, திராவிடம் பின்னால் போயிட்டு இருந்தீங்க, என்ன திடீர்னு தமிழ் தேசியம் மாற்றிட்டீங்கன்னு. ரெண்டாயிரத்தி ஒம்பதில் நான் மத்திய அரசு பணியில் இருந்ததுனால என்னால் இறங்கி அதை பற்றி ரொம்ப கண்டனம் செலுத்துறதோ போராட்டங்களில் ஈடுபட முடியலை. ஆனால் அப்பவுமே மனசுக்குள்ளே ஒரு வேதனை, ஒரு வேகம். அதை நாம் வந்து இந்த காலம் வரைக்கும் காத்திருக்க வேண்டியது. ஏன்னா நான் பணியிலிருந்து ஓய்வு பெற்றால் தான் முழுமையாக ஈடுபட முடியுங்கிறதுனால தான் பொறுமையாக இருந்தேமே தவிர இந்த ஈழப்படுகொலை தான் தாக்கத்தை ஏற்படுத்தி என்னை தமிழ் தேசிய பக்கம் கொண்டு வந்திருக்கு. இல்லைன்னா எனக்கு பெருந்தலைவர் காமராஜர் பாரதி கட்சி காங்கிரஸ்ல இருந்தாங்க, குடும்பத்தில் எல்லாரும் காங்கிரஸ். அப்புறம் அவருக்கு அப்புறம் திமுக திராவிடங்கிறது தான் ஒரு இது எங்களுக்கெல்லாம் இருந்தது. ஆனால் நான் வாக்களித்தது பெரும்பாலும் காங்கிரஸ் தான். நான் திராவிட கட்சிக்கு வாக்களித்தது இல்லை. அதுக்குள்ளே சில நேரங்கள் கொள்கையில யார்ட்டாவது பேசுவேனே தவிர வாக்களித்தது கிடையாது. ஆனால் காங்கிரஸ் கட்சி தான் வாக்களிச்சிட்டு இருந்தேன். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பது தமிழ் நிகழ்வுக்கு பிறகு, ஈழப்படுகொலை நிகழ்வுக்கு பிறகு தமிழ் தேசியம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல எப்போ வந்து அரசியல் படுத்தி க நம் நாம் தமிழர் கட்சி வந்து தேர்தல் அரசியலுக்கு வந்ததோ, தேர்தல் ஆரம்பிச்சதுலேருந்து என்னைக்கு அந்த மெழுகுவர்த்தி சின்னத்திலிருந்தே நான் நம் தமிழ் தேசிய தான் வாக்களிச்சிட்டு இருக்கேன்.
இப்போ சமூக ஊடகங்களில் வந்து அதாவது நாம் தமிழர் கட்சிக்கும் தவெக கட்சிக்கும் ஒரு கருத்து மோதல் இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்கீங்க?
இல்லை, கருத்து மோதல் வந்து ஒன்று கொள்கை முரண், தமிழ் தேசியம், அப்புறம் அவர் திராவிடம் சொல்றாரு. நம்ம திராவிடம் தான் நம்மளை வந்து அழிச்சிட்டு இருக்கு. திராவிடங்கிறதே மற்ற மொழிக்காரன் வாழ்வதற்கும் மற்றவங்களை அனுபவிக்காத தான் திராவிடம் இருக்கே தவிர நமக்கு வந்து தமிழ் தேசியம் தான் முக்கியம். நம்ம தமிழர்கள் நலன் தான் முக்கியம். அப்போ தமிழ் தேசியங்கிறத கொள்கையை உள்வாங்கினா நல்லா தெரியும். தமிழ் தேசியங்கிறது வந்து நம்மளுடைய மண், மொழி, இனம், இந்த மூணையும் காப்பாத்துறதுக்கு தான் நம்ம தமிழ் தேசியம் வச்சிருக்கோம். இந்த இன்னைக்கு ரொம்ப அவசியமா இருக்கு. மண்ணுங்கிறது வந்து மணலாவும் பாறையாக திருட்டு போகுது, மண் போகுது. நம்ம எல்கைகளை நம்ம நிறைய இழந்துட்டு வரோம் கேரளாவில். அது நிறைய பேர் பேசுறது இல்லை, நிறைய அந்த தாக்கம் நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. நம்ம நம்ம எல்கையிலே நம்ம ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் எல்கையை கேரளாவில் இழந்திருக்கோம். இப்போ ஒரு இப்போ நடந்த தற்போது நடந்த ஒரு நிலளவில் இந்த டிஜிட்டல் சர்வேன்னு சொல்லுவாங்க. அந்த ஆட்களுக்கு பாதி பேருக்கு ஆங்கிலம் சொன்னால் தான் புரியும். இந்த நில அளவையிலேயே ஒரு பெரிய மோசடி நடந்திருக்கு. அந்த மோசடி பற்றி நம்ம பெருசாக யாரும் பேசவே இல்லை. இந்த திராவிட அரசும் அதை பற்றி பேசலை. இந்த அந்த நடந்த சர்வேல என்ன கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பார்டர்ல இருந்தது நம்முடைய கண்ணகி கோயில் மலையில. இப்போ பார்த்தீங்கன்னா அதை உள்ள டிஜிட்டல் சர்வே தள்ளிட்டு வந்துட்டான். இப்போ கண்ணகி கோயில் வந்து எங்கே போயிடுச்சு? கேரளாவுக்குள்ள போயிடுச்சு. இப்போ நமக்கு பொதுவாக அங்கே எப்போனாலும் போமா போகிற மாதிரி இருந்த வாய்ப்பை அந்த எல்கையை தள்ளி நம்மளை இப்போ நமக்கு அங்கேயே போக முடியாத அளவுக்கு பண்ணி விட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மாற்றம் எல்கையில் நடந்திருக்கு. அதை எந்த கட்சிகளும் பெருசாக பேசுறது இல்லை. ஆனால் நம்ம நாம் தமிழர் கட்சி அதை உள்வாங்கியிருக்கு. இது நம்ம வந்து திரும்ப நாம் தமிழர் ரெண்டாயிரத்தி இருபதுல ஆட்சிக்கு ஏன் நான் சீக்கிரம் வரணும்னு சொல்ல வரேன்னா, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு வரை காத்திருந்தா இன்னும் நிறைய நம்ம இழக்க வேண்டியிருக்கும். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்தால் தான் சீக்கிரம் எந்த இப்போதைக்கு இழந்ததுகள்லாம் சீக்கிரம் மீட்க முடியும்.
புதுசாக விஜய் கட்சி தொடங்கினதுல வந்து இளைஞர்களுடைய பங்கு வந்து அதாவது ரசிகர்னா விஜய் அவர்கள் கட்சிக்கு தான் அதிகமாக இருக்குது. இப்போ இதில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்துமா இளைஞர்களுடைய?
நாம் தமிழர் கட்சி அது ஒரு கணக்கெடுப்பு, வாக்கெடுப்பு, ஏதோ சர்வே, ஆங்கில சர்வேங்கிறான், அது நடத்துகிறாங்க. தரவுகளெல்லாம் நான் பார்த்தேன். அந்த ஆங்கிலம் சொன்னால் டேட்டாம்பான், தரவுங்கிறதா தமிழ். தரவுகளை பார்க்கும்போது முதல்ல சொன்னாங்க கொஞ்சம் பாதிப்பு இருக்கு அப்படின்னா மக்கள்கிட்ட ஒரு மோகம் இருந்தது நடிகருங்கிறது. ஆனால் இந்த கரூர் நிகழ்வுக்கு அப்புறமும் மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரிதல் வந்திருக்கு. ரெண்டாவது விஜய்க்கு பேசுறது எல்லாமே வந்து ஜென்சினா, ஜென்சிங் வந்து பதினஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்களே.
வாக்கு உள்ள வாக்கு செலுத்துற தகுதியே பதினெட்டு வயசு மேலதான் வருது. நீங்க பாத்தீங்கன்னா அது நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கிறதே இல்லை. அவருக்கு கூட்ட கூட்டத்தை நீங்க அங்க போய் சர்வே பண்ணி அதை கணக்கெடுப்பு பண்ணீங்கன்னாலே தெரியும், சென்சி நிறைய இருக்காங்க. அவங்க பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்களை கழிச்சிட்டிங்கன்னா விஜய்க்கு ஒண்ணுமே கிடையாது. அவங்களுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணி எல்லாம் மற்றவங்களாம் ஊடகங்கள் வந்து ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. காசு அதெல்லாம் பெய்ட் நியூஸுமா, காசு கொடுத்து எழுத வைக்கிறது. அது பிரிண்ட் மீடியாவாக இருந்தாலும் சரி, அதாவது அச்சு ஊடகமாக இருந்தாலும் சரி, காட்சி ஊடகமாக இருந்தாலும் சரி, இந்த ஊடகங்கள் எல்லாமே நிறைய காசை வாங்கிட்டு அவருக்கு விஜய்க்கு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. அதுக்கு ஒரு குழு வேலை செய்யுது. அந்த குழு அந்த மாதிரி வேலையை செய்ததுனால அந்த பிம்பத்தை கட்டெழுத்துறாங்களே, உண்மையில அந்த பலன் கிடையாது. அவர் கமலுக்கும் இவருக்கும் எனக்கு இன்னும் பெரிய வித்தியாசம் தெரியல. வாக்குப்பதிவு நடந்த பிறகு தான் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபது வாக்குப்பதிவு என்ன பிறகு தான் தெரியும், பெட்டியில போட்டு என்ன தான் தெரியும் அவர் எத்தனை சதவீதம் வாங்குறான்னு. எனக்கு என்னமோ ஒரு பெரிய தாக்கத்தை நாம் தமிழர் ஏற்படுத்தான்னு தோணல. நாம் தமிழர்ல ஒரு சலசலப்பு இருந்தால் கூட மக்கள் மீண்டும் தெளிஞ்சிட்டாங்க. இளைஞர்கள் மீண்டும் நாம் தமிழர் கட்சி தான் சரி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சு திரும்பவும் தெளிவாயிட்டாங்க. அதனால நாம் தமிழர் கட்சிக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஒரு வகையில பார்த்தா இந்த ஒப்பீடு இருக்குல்ல, நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் பேசுறது, விஜய் பேசுறது, அவருடைய ஒன்றும் வெளியே பேசுறதே இல்லை, அது வேற விஷயம். அவருக்கு கொள்கை தெளிவும் கிடையாது. அப்போ இந்த இளைஞர்கள் என்ன பாக்குறாங்கன்னா இப்போ ஒப்பிட்டு பாக்குறாங்க. சீமான் அண்ணன் பேசுறது, விஜய் என்ன ஒண்ணு வெளியே வர மாட்டேங்காரு, பிரச்சனை வந்தா ஓடி போயிடாரு. இந்த கரூர் இதை எல்லாருமே பெருசா பேசுறது இல்லை. ஆனா மக்கள்கிட்ட அந்த தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா அந்த இடத்த விட்டு ஓடி போயிட்டாரு, வெளியே வரவே இல்லை, பணத்தை கொடுத்து சமாளிக்கலாம்னு நினைக்காரு. அப்போ பணத்தை வச்சு எல்லாமே சமாளிக்கலாம்னு நினைக்கிறத தவிர அவர் மக்களுடைய உண்மையான புரிதல் கிடையாது. அவங்க பண அரசியலும் விளம்பர அரசியலும் பண்றாங்க. பணத்தை வைத்து விளம்பரம் பண்றாங்க, விளம்பரத்தை மூலம் அரசியல் பண்றாங்க. அது தூய இதுல சொல்ல போனோம், தெளிவா சொல்லணும்னா அது தெளிவா விளம்பர அரசியல். நான் நாம் தமிழர் கட்சி வந்து மக்கள் அரசியல், மக்கள் சார்ந்தது, ஒரு சமுதாயம் சார்ந்தது. அவங்க வந்து பணத்தை வச்சிருக்காங்க, பணம் சம்பாத்தியம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பணத்தை வச்சு மக்கள்கிட்ட வந்து பணத்தை கொடுத்து ஏது திராவிடம் என்ன பண்ணுதோ காசு கொடுத்து ஓட்டுவாங்களோ அதை தான் இவங்களும் பண்ண போறாங்க.
அப்போ திராவிட கட்சிகள் கொண்டு வர திட்டங்கள் எல்லாமே ஒரு அரசு தேர்தலை மையப்படுத்தி கொண்டு வர ஒரு விளம்பரம் தானா?
ம் அது உறுதியாக விளம்பரம் தான். எப்படி நம்ம அதை தெளிவாக சொல்லணும்னா, அந்த கிராமத்தில் சொல்லுவாங்க, ஊராட்டு நெய்ய ஊராட்டு நெய்ய பொண்டாட்டி கையாச்சேம்பாங்க. வழி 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 தெருவில் உள்ள தேங்காயை எடுத்து தெருவில் உள்ள பிள்ளையாருக்கு உடைச்சதும்பாங்க. தெரியுதா? அது மாதிரி இவங்க என்னன்னா கஜானாவில் இருந்து பணத்தை எடுத்து என்னமோ இவங்க சொந்த வீட்டுக்காக செலவழிக்கிற மாதிரி மக்கள்கிட்ட ஒரு பிம்பத்தை கட்டுறாங்க. மக்களுக்கு ஒரு புரிதல் இல்லாம முப்பது சதவீத மக்களுக்கு ரொம்ப அரசியல் புரிதல் கிடையாது. நம்ம அரசியல் படுத்தணும்னா அண்ணன் திரும்ப திரும்ப சொல்றது காரணம் என்னன்னா, அரசியல் புரிதல் இருந்தா ஒரு மக் மக்கள் ஒரு தட்டு மக்களுக்கு வந்து இன்னும் இந்த பணம் எங்க இருந்து வருது, பணத்தை நம்ம எப்படி இழக்கிறோம் ரெண்டும் தெரியல. ஒரு பக்கம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான், இன்னொரு பக்கம் மகனோ புருஷனோ பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறான் மாதம் குடிக்கிறதுக்கு டாஸ்மாக்ல. அப்போ அந்த டாஸ்மாக்ல பன்னெண்டாயிரத்தை மட்டும் மாதம் புடுங்கிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற, அதை புரிதல் கிடையாது. ரெண்டாவது நம்ம இன்னொன்னு சொல்றோம், இதை நான் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும்னு நினைக்கிறேன். நம்ம ஆட்சிக்கு வந்தா ஒரு குடும்பத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்க போகுது மாதம். எந்த வகையிலன்னா கல்வி, கல்வி ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி, அது ஒரு ஒரு புள்ளி உரிமை இருக்கு. ஸ்டாட்டிஸ்டிக்கல் டிபார்ட்மெண்ட் புள்ளி புள்ளியியல் துறைன்னு ஒரு துறை இருக்கு. அந்த துறையில எடுத்தீங்கன்னா தெரியும், ஒரு சாதாரண மக்கள் மாதம் மாதம் என்ன செலவு பண்றாங்கிறது ஒரு தரவு அங்க இருக்கு. அந்த தரவு வந்து குடிக்க தண்ணிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா மாதம் செலவிடுது ஆவரேஜா. எது பாட்டில் வாட்டர் ட்ரிங்க் இது இருக்குல்ல, மினரலைஸ் வாட்டர், வாட்டர் பாட்டில் போத்தலில் கொடுக்குறதோ இல்லை கேன்ல வாங்குறதோ, அந்த தண்ணிக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா மாதம் செலவு பண்றாங்க. அதுக்கப்புறம் கல்வி, கல்வி வந்து ஒரு சாதாரண குடும்பம் பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் சம்ப சம்பளம் வாங்குற குடும்பத்துல கூட அந்த சிபிஎஸ்சி ஸ்கூலு, மெட்ரிகுலேஷன், ஏன்னா கல்வி கல்வி தரம் இல்லை நம்ம அரசு கல் பள்ளிகளில். அதனால அவங்க வந்து மற்றவங்களை பார்க்கும்போது அந்த ஈர்ப்புனால மறுபடியும் அவங்க தான் சம்பாதிக்கிற பணத்துல ஒரு தொகையை வந்து கல்விக்காக செலவு பண்றாங்க. அதுவும் மெட்ரிகுலேஷனுக்கும் சிபிஎஸ்சிக்கும் அது நாலாயிரத்தி ஐநூறுல ஐயாயிரம் ரூபாய் மாதம் போகுது. அப்ப நீங்க தரமான கல்வியை வந்து அரசு பள்ளியில கொடுத்தீங்கன்னா அதுவே ஒரு குடும்பத்துக்கு நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் ரூபாய் மாதம் மிச்சமாகும். இது ஒரு ஆயிரத்தி ஐநூறு, இது ஒரு நா ஐயாயிரம், ஆறாயிரத்தி ஐநூறு ஆச்சா, மீது மூவாயிரத்தி மருத்துவம். ஒரு மருத்துவத்தில் வந்து வயசானவங்களுக்கு வந்து சுகர் வந்தாலே ஒரு வயசானவங்களுக்கு சுகருக்கு டேப்லெட் மட்டும் ஆயிரம் ரூபாய் மாதம் ஆகுது. சாதாரண ஆரம்ப நிலை சுக சுகர்ல இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சர்க்கரை நோய் இருந்தா ஆயிரம் ரூபாய்க்கு மருந்து வேண்டியிருக்கு. அவங்க முதியோர் பென்ஷன் கொடுக்கதே ஆயிரம் ரூபாய். இந்த முதியோர் பென்ஷன் ஆயிரம் ரூபாய் வச்சு அவங்களுக்கு மருந்து வாங்குறதுக்கே பத்தாது. அதை நம்ம அர நம்ம நாம் தமிழர் அரசு வரும்போது மருத்துவம் இலவசமா எல்லாருக்கும் கிடைக்கும், சமமா கிடைக்கும், தரமா கிடைக்கும் போது இவங்களுக்கு இந்த மருத்துவ செலவுகள் மிச்சமாகுது. அதே நேரத்துல இன்னைக்கு இந்த அரசு ஆயிரம் ரூபாய் தான் சொல்லுது, நம்ம அரசு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்றோம் நம்ம முதியோருக்கு. புரியுதா உங்களுக்கு? இதை சேர்க்கும் போது சாதாரண கணக்கு தான், யாருக்கும் புரியுற மாதிரி விளக்க முடியும். ஒன்னு பிளஸ் ரெண்டு பிளஸ் மூணு ஆறுங்க மாதிரி இதை கூட்டும் போதே பத்தாயிரம் ரூபாய் வருது. நாம் நாம் தமிழர் கட்சி இதைத்தான் நான் எல்லா மக்கள்கிட்டையும் சொல்லணும்னு நினைக்கிறேன். அவன் ஆயிரம் ரூபாய் பற்றி பெருசா பேசிட்டு இருக்கான், நான் பத்தாயிரத்தை பற்றி பேசிட்டு இருக்கேன். அண்ணன் கொள்கையில பத்தாயிரம் ரூபான்னு சொல்லலையே தவிர இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நாம் தமிழர் கட்சி வந்தா ஒரு குடும்பத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் மாதம் கிடைக்கும்னு சொல்லணும். இவன் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஏமாத்துறான். நம்ம உண்மையிலேயே தரமான குடிக்க தண்ணி, தரமான கல்வி, தரமான மருத்துவம், இந்த மூணுல மட்டும் ஒரு குடும்பத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்கும் போது அவங்களுடைய மாத செலவே குறைஞ்சிரும். அவங்களுக்கு சாப்பாடு, தரமான உணவு, உடை, அதுக்கு மட்டும் செலவுனா போதும், மற்ற எந்த செலவு இருக்காது. சாதாரண குடும்பங்கள் கூட நிம்மதியா நல்லா வாழ முடியும். அதே நேரத்துல தரமான கல்வி மட்டும் சொல்ல அதனால தொடர்ந்தது வேலை வாய்ப்பு. இப்போ நான் முதல்ல வந்து குடும்பத்துக்கு சொன்னேன். இன்னொன்று வந்து பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, பையங்களுக்கு பிளஸ் டூ படிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அது வந்து நீங்க ஆயிரம் ஆயிரம் ரூபாய பத்து மாதம் கொடுக்குறீங்க. மூணு வருஷம் ஒரு பையன் வந்து படிக்கிறான்னா அவனுக்கு நீங்க முப்பதாயிரம் கொடுக்கலாம், ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம். ஆனா அவன் ஆயிரம் ரூபாய் நீங்க கொடுக்குறீங்க, அவன் கல்லூரியில கட்டுற கட்டணம் வந்து முப்பதாயிரம், ஒரு லட்சம், மூணு லட்சம், எட்டு லட்சம் இருக்கு. அதுக்கு நீங்க கல்வி கடனா கொடுக்குறீங்க. அந்த கல்வி கடன் சுமை அவனுக்கு இருக்கு. நீங்க இந்த கல்லூரி படிப்பு, அதாவது இலவச கல்விங்கிறது கல் அரசு பள்ளியில படிச்சா மட்டும்தான். நீங்க மெட்ரிகுலேஷன்லயோ சிபிஎஸ்சிலயோ படிச்சாலோ என்ன, அப்புறம் மேல் பள்ளி மேல் படிப்பு ஒரு பொறியியல், மருத்துவம், எந்த கல்லூரிக்கு போனாலும் அங்க கட்டணம் இருக்கு. அந்த கட்டணத்தை செலுத்துறதுக்கு அவனால முடியல, அங்க கடன் வாங்குறான். அப்ப கல்வி கடன் இருக்கு. அப்போ ஒரு கல்வி கடனை அவங்ககிட்ட நீங்க சுமத்துறீங்க. கல்வி கடன் சுமை வந்து கல்வி கடனை நாங்க தள்ளுபடின்னு சொல்லி சொல்றீங்களே தவிர நான் நீங்க கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றல. நான் என்ன சொல்றேன், கல்வி கடனே வாங்காத சூழ்நிலையிலே நாங்க கல்வி கொடுப்போம்னு சொல்றேன். இது ஒரு பெரிய மாற்றம். இது இந்த நிகழ்வெல்லாம் நல்ல விவரமா நீங்க ஒரு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அது எங்கேயோ போயிடும். இதை இப்ப இவங்க இந்த கொடுக்கறது வந்து என்கிட்ட கேட்டா பீனட்ஸுமா, சின்ன சிறிய விஷயம் ஆயிரம் ரூபா. அந்த ஆயிரம் ரூபாய் மக்கள் பார்த்து ஏமாறக்கூடாது. அதோடைய பெரும் பலனும் நிரந்தரமா தரக்கூடியது. கல்வி கற்று வேலைக்கு போகணும்ல, நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்து மட்டும் படிச்சா போதாது, அவன் படிச்சு முடிச்சா வேலை வரணும். நம்ம நாம் தமிழர் என்ன சொல்லுதுன்னா, கல்வி தரம் மட்டும் இல்ல, கல்லூரி படிப்பு முடித்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதா நாம் தமிழர் கட்சி திட்டம். இன்னைக்கு கிடைக்கிற ஒரு சின்ன ஒரு காசுக்காக நீண்ட நாள் கிடைக்கக்கூடிய பயணன் மக்கள் இழக்கிறாங்க. தெரியுதா உங்களுக்கு? ஒரு மூணு வருஷம் கிடைக்க பயனை வச்சு தான் முப்பது ஆண்டு காலம் வேலையிலிருந்து தன் வாழ்வை நல்ல முறையில் அமைக்கக்கூடிய வாழ்க்கையை இழக்கிறாங்க. அதை புரிய வைக்கணும், மக்களுக்கு புரியணும். புரியுது, நிறைய பேர் புரிஞ்சு வராங்க. இந்த புரிதல் என்ன அதிகம் வர வர நாம் தமிழர் கட்சி வளர்ந்துகிட்டே இருக்கு. அதான் வளர்ச்சி அடைந்துகிட்டே இருக்கு. நீங்க இன்னைக்கு ஒரு கணக்கெடுப்பு எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு ஒரு கணக்கு வித்தியாசமானதா இருக்கும். ஒரு மாதம் கழிச்சு ஒரு கணக்கெடுப்பு எடுத்தீங்கன்னா, வாக்கு கணக்கெடுத்தீங்கன்னா கூடும். அப்படிங்கும்போது அந்த மூணு நாலு மாதத்துல பெரிய வளர்ச்சி அடையும். ரெண்டாயிரத்தி இருபத்துல இருபத்தாறுல வந்து ஆட்சியை பிடிக்கணுங்கிறதா நோக்கமே தவிர எதிர்கட்சியாவோ ஒரு நாலஞ்சு பத்து பதினஞ்சு எம்எல்ஏ வெற்றி வரணுங்கிறது நோக்கம் இல்லை. ஆட்சியை பிடிக்கணும்னா மக்கள்கிட்ட பெரிய மாற்றம் நிகழ்ந்துகிட்டே இருக்கு. அது வெளியே தெரியாம மறைச்சிட்டு இருக்காங்க ஊடகங்கள்லாம். மக்கள்கிட்ட பெரிய மாற்றம் நிகழுது. அந்த மாற்றம் எப்படி நடக்கிறது வாக்குப்பதிவுல தான் தெரியும்.
இப்போ திராவிட கட்சிகள் வந்து தலைமுறை அதாவது படிக்க வச்சு, அதாவது ஃபீஸ் எது வேணாலும் படிக்க வச்சு ஒரு வேலைவாய்ப்பு கொடுத்து அப்படியே ஒரு முன் முன்னோக்கி கொண்டு போக சமூக சமூகத்தை கட்டமைக்கிறதுன்னு ஒரு பிம்பம், அதாவது க சமூக ஊடகத்தில் வருது. இதே இது நாம் தமிழர் கட்சி வந்து ஆடு மாடு வளர்க்குறது, அதாவது சமூகத்தை வந்து பின்னோக்கி கொண்டு போகிற மாதிரி ஒரு கருத்து வரதாகவும் சமூக ஊடகத்தில் வருது. இப்போ இதை வந்து நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கய்யா. அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து அந்த பின்னோக்கி தான் கொண்டு போகுதா சமூகத்தை, இல்லைன்னா திராவிட கட்சியை தான் முன்னோக்கி கொண்டு போகுதா? இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
இல்லை, இது ரொம்ப முக்கியமான கேள்வி, சரியானதை கேட்டிருக்கீங்க. இதை பற்றி நான் நிறைய பேர் விளக்கம் சொல்லியிருக்கேன். அது தவறான ஒரு பரப்புரை நடந்துட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சி கொள்கைக்கு எதிராக.
அதாவது என்னமோ ஆடு மாடு மேய்க்கிறது மட்டும்தான் சீமான் சொல்றாரு, மற்ற படிப்பை பற்றி பேசலை, எல்லாரையும் ஆடு மாடு மேய்க்க சொல்ல சில கூமுட்டைகள் பேசிட்டு அலையுது. அதுகளுக்கெல்லாம் அங்கங்கே விளக்கம் சொல்லிட்டு தான் இருக்கேன் நான். நம்மளும் அது விளக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நாம் தமிழர் கட்சி வந்து ஆடு மாடு மேய்க்கிறது மட்டும் பேசலை. என்ன அவர் வந்து ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் எல்லாத்துக்கும் இலவசம்னு சொன்னால் ஆராய்ச்சி கல்வி எல்லாம் படிச்சுட்டு வந்து எல்லாரும் ஆடு மாடு மேய்க்க போறானா? ஆடு மாடு மேய்க்கிறது ஆடு அதுவும் முக்கியம்தான். தற்சார்பு பொருளாதாரம். எங்கள் வீட்டிலலாம் பதினாறு பசுமாட்டு இருந்தது. நான் படிக்கும்போது திடீர்னு ஃபீஸ் கட்ட அவசரம்னா ஒரு மாட்டை எங்கள் ஐயா எடுத்துடுவார், விற்று கொண்டு போய் ஸ்கூல் காலேஜ் ஃபீஸ் கட்டுவார். எங்களுக்கு பொருளாதாரத்தில் நாங்கள் படிக்கிறதுக்கு அந்த மாதிரி அந்த ஆடு மாடு ஆடு வள மாடு வளர்த்தா தான் எங்களுக்கு ப பயன்பெற்றுது. இப்போ சில கிராமத்தில் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ எங்கள் சொந்தக்காரங்களாம் நிறைய பையங்க, சின்ன பையங்க பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் வேலையில் சென்னையில் இருந்தவங்களாம் அதை விட்டுட்டு வந்து இப்போ ஆடு வளர்க்குறாங்க. அப்போ அவங்க புரிஞ்சுதான் அந்த புரிதல் மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வருது. அது தவறான ஒரு பரப்புரையை பண்றாங்க. ஆடு மாடு வளர்ப்பு கேவலமே கிடையாது. அவர் என்ன எல்லாரும் நூற்றுக்கு நூறு எல்லாருமே ஆடு மாடு மேய்க்கன்னு சொல்ல, ஒரு சாராருக்கு தான் அந்த தொழில். தற்சார்பு பொருளாதாரத்துல ஒவ்வொருங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு வேலை இருக்கு, அவங்க படிப்பு. அதனால தான் சொல்றோம், தரமான கல்வி, அதற்கு தகுந்த வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அந்த செம்மாந்த வாழ்வு அப்படிதான் கொண்டு போவார் கொள்கையில். அண்ணன் பேசும்போது நீங்க கேட்டிருக்கலாம். அது வந்து எல்லாரும் ஒரே வேலையை பார்க்க முடியாது. அவங்க தகுதிக்கு தகுந்த எத்தனையோ தனித்திறமையை வளர்க்கணும், உங்க தனித்திறமைக்கு வேலை விடுப்பான்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் காதுல வாங்குவாங்களான்னு தெரியல யாரும். இதையெல்லாம் மறந்துட்டு மறைச்சிட்டு எல்லாரும் பேசுறாங்களே தவிர அண்ணன் பேசுறதுல எல்லாம் சேர்ந்துதான் இருக்கு, எல்லா தரப்புக்கும் சேர்ந்து இருக்கு. சில பேர் என்கிட்ட கேள்வி கேட்கறாங்க, இப்போ ஐடி கம்பெனிலாம் இருக்கு, உங்க என்ன ஆடு மாடு மேய்க்குன்னு சொல்றாரு, ஐடி கம்பெனி எல்லாம் இருக்காதா, தொழிற்சாலை எல்லாம் இருக்காதா அப்படின்னு கேட்கறாங்க. நாங்க என்ன சொல்றோம், தொழிற்சாலை இருக்கும், அது பெரும்பாலும் விவசாயம் சார்ந்த தொழிற்சாலையா இருக்கும், இயற்கைக்கு பாதிப்பு இல்லாத தொழிற்சாலையா இருக்கும்னு சொல்றோம். இயற்கைக்கு பாதிப்பு ஏற்படுத்துற தொழிற்சாலையை ரொம்ப கொண்டு வரக்கூடாது இல்லையா? நான் அடிப்படையா வந்து மக்களுக்கு தேவை என்னவோ உணவு, அந்த உணவுக்கு நம்ம தயாரிக்கும் போதுனால தயாரிக்கும் போது நமக்கு போக மீதம் இருக்கும். அந்த மீத பொருட்களை வந்து வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கு அனுப்பணும். அதை சரியா கரெக்டாக பேக் பண்ணணும், பேக்கிங் அதை வந்து கரெக்டாக பாதுகாப்பாக பண்ணணும். அப்படி நம்ம பண்ணி வெளிநாட்டுக்கும் அனுப்பலாம். வெளிநாட்டில் வந்து டா நிறைய அந்நிய செலவாணி ஈட்டலாம். அதுல வந்து படிச்சவங்க படியாதவங்க எல்லாத்துக்கும் வேலை இருக்கு. இதெல்லாம் விளக்கமா சொல்லியிருக்காரு. அதான் வருகின்ற தேர்தலை அண்ணா தான் சொல்றாரு, மக்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதை விட காட்சியா காட்டலாங்கிறது தான் நம்மளுடைய கட்சியின் திட்டம். அது இந்த வருகிற அடுத்த பிரச்சார கூட்டங்கள் எல்லாம் அதுவுமே காணொலி மூலமா எல்லாருக்கும் காட்டப்படும். எப்படி நாம் தமிழர் கட்சியினுடைய வரைவு திட்டத்துல என்ன இருக்கோ, ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி திட்டத்துல வரைவு இருக்கோ, அந்த வரைவெல்லாம் காட்சிப்படுத்தப்படும். அப்ப மக்களுக்கு இன்னும் நல்ல புரிதல் வரும். நாங்க வார்த்தையால சொல்றதை விட புரிதல் உள்ள மாதிரி காட்சிப்படுத்தி மக்களுக்கு தெரியப்படுவோம். அப்ப இன்னும் மக்கள் நல்ல புரிதலுக்கு வந்துருவாங்க.
இப்போ சீமான் அவர்கள் வந்து இப்போ தற்போது இந்த ஒவ்வொரு மாநாடுகள் நடத்துறாங்க. அதாவது இப்போ கடல் நம்ம மாநாடு திருநெல்வேலியில் நடந்தது, மகன்களுக்கான மாநாடு ஒவ்வொன்றா நடத்தி கொண்டு வாங்க. இப்போ திருச்சியோட மக்கள் வகுப்பு மாநாடு அதையும் கொண்டு நடத்துவாங்க. இப்போ இந்த மாநாடுகள் நடத்துறதால அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு என்ன யூஸ்? இப்போ ஒரு ஓட்டு ஒரு வாக்கு வாங்கணும்னா மக்கள்கிட்ட போய் நேரடியாக கேட்டால் அது மக்களுக்கு சி நாம் தமிழர் கட்சிக்கும் மக்களுக்கும் நேரடியாக ஒரு கனெக்டிவிட்டி ஆகும். இப்போ இப்போ இந்த மாதிரி மாநாடுகள் நடத்தி இது பண்ணுறதால நாம் தமிழர் கட்சிக்கு என்ன ஒரு பயன்?
அது இதுதான் சொல்கிறேன்னு புரிதல் வந்து சைனீஸ் பழமொழியை தான் சொல்லுவாங்க, மீன் மீன் கொடுப்பதை விட மீன் பிடிக்க கற்றுக்கொடுன்னுப்பாங்க. அதை வந்து மீன் வேணா அன்னைக்கு மட்டும் தான் கொடுக்க முடியும், மீன் பிடிக்க தெரிஞ்சால் அவனே பிடிச்சி சாப்பிடுவாங்க. அது சாதாரண பழமொழி, நிறைய எல்லாருக்கும் தெரிந்த ஒரு இது. அதே மாதிரி இப்போ நம்ம கடல் வளம், நீர் வளம் இதெல்லாம் அடிப்படை தேவை. பஞ்சபூதங்கள்னு சொல்லுவாங்க. என்ன அந்த பஞ்சபூதங்களினுடைய ஒருங்கிணைப்பு தான் அன்னை அதெல்லாம் சேர்த்து தான் கொண்டு வந்திருக்காரு. இப்போ அவங்களுக்கு மண்குவது நிலம், மண் வளம் காப்பது, நீர் வளம், அதுதான் தண்ணீர் மாநாடு. இன்றைக்கி வந்து க க கடல்வெளி கடல்வெளி போக்குவரத்து, அந்த மீன் ஆதாரம் வந்து உணவுப் பொருளில் இருபது முப்பது சதவீதம் இருபத்தஞ்சி சதவீதத்துக்கு மேலே வந்து மக்களுக்கு மீன் வளம், மீன் ஆகாரமே அது புரோட்டீன் ரிச்சும்பாங்க. அது அளவு உடம்புக்கு உடம்புக்கு நல்லது, ஹெல்த்துக்கு நல்ல ஆக நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த இது எல்லாமே மனிதனுக்கு அவசியமாக தேவை உள்ளது. அவர் அதாவது நேரே வாக்கு கேட்டு போகிறத ஒரு ஒரு சாராருடைய நினை நினைவு ஆறு கொள்கை. நம்ம கொள்கை வந்து ஒரு மக்களுடைய அடிப்படை, அதாவது நீள்கால திட்டம். அதாவது பெருந்தலைவர் காமராஜ் கொண்டு வந்து டேம் கட்டினாருன்னா அது நீள்கால திட்டம். இப்போ உள்ள அரசியல்வாதிகள்லாம் அன்றாடங்காட்சி. இன்னைக்கு ஆயிரம் ரூபா வாயில் கொடுத்தோம்னா அவனுக்கு ஓட்டு. அப்படி வந்து ஒரு குறுகிய கண்ணோட்டத்தில் ஆறு மாதம் ஒரு ஒரு வருஷ திட்டம் கொண்டு வராங்க. ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் எப்படி வாய்க்கால் பண்றது, வாய்க்கால்கள்லாம் சரி சரி பண்ணி கொடுத்தாரு, வந்து அணைகளை கட்டினாரு, அதனுடைய கீழ் பகுதிகளின் பாசனத்துக்கு கால்வாய் அமைச்சார். அதெல்லாம் நீண்ட கால திட்டம். எந்த ஒரு திட்டமும் ஐந்து வருடத்திற்கு மேல இருந்தா அது வந்து நீண்ட நீண்ட பலனை தரும், நீண்ட கால திட்டம்னு சொல்லுவாங்க. அதாவது மூணு விதமா பிரிப்பாங்க, குறுகிய, மத்திய, நீண்ட கால திட்டங்கள். அது நம்ம தமிழ்ல சொல்றோம். ஆங்கிலம் சொல்லும்போது ஷார்ட், மீடியம், லாங். ஆனா எந்த அரசியல்வாதி தான் நாம் தமிழர் கட்சி எடுக்கிறது நீண்ட கால திட்டம். வருங்கால சங்கதி சந்ததிக்கு வந்து வருங்கால சந்ததிக்கான திட்டங்களும் செயல்பாடுகளும் இருக்கு. இன்னைக்கு நாளைக்கு நாளை கழிச்சு உள்ளதுக்குள்ள ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் தான் வாங்கி அங்கேயே சாப்பிட்டு போயிடுவான், இல்லாட்டி பிரியாணி இடம் கோட்டை பிடிச்சி அடிச்சுட்டு போயிடுவான். அது அண்ணன் அது அன்னைக்கு தான் அவனுக்கு செலவாகும். ஆனா நம்ம நாம் தமிழர் கட்சியோட திட்டங்களும் இந்த செயல்பாடுகளும் நீண்ட நாட்களுக்கு, நீண்ட ஆண்டுகளுக்கு அடுத்து வருகின்ற சந்ததிகளையும் காப்பாற்றக்கூடிய, அவங்க செயல்படக்கூடிய வாழ்வாதாரமா அமையக்கூடிய விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதுதான் வித்தியாசம். இந்த குறுகிய கண்டத்துல மக்களுக்கு பளிச்சுன்னு தெரிஞ்சு குறுகியமா பேசுறது உடனே பிடிச்சிடும். ஆனா நீண்ட கால திட்டங்களோட பயன் வந்து உடனே அவங்களுக்கு கிடைக்காதுல்ல. சொல்லுவாங்கல்ல, தென்னை மரம் வச்சோம் தின்னுட்டு சாவான், பனை மரம் வச்சோம் பார்த்துட்டு சாவாம்பாங்க. தென்னை மரம் தான் சீக்கிரம் விளைஞ்சு வந்துடும், அஞ்சு வருஷம் ஏழு வருஷத்துல காய்ச்சிருது. ஆனா தென்னை பனை மரம் வர்றதுக்கு நான் ஆண்டுகள் வந்து பதினஞ்சு இருபது ஆண்டுகள் ஆகும். அப்ப பனை மரத்தை வைக்கிறத விட தென்னை மரம் நம்ம நிறைய வைக்கிறோம். பனை மரம் இப்பதான் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. அது மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகள் உடனே தெரியாது, நீண்ட காலத்துல பார்க்கும்போது என்னுடைய ப பயன் தெரியும். அதை நம்ம விளக்கி சொல்லணும்.